உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பாத்ரூமும் படிக்கட்டும் பண்ற ஒரு பிரச்சனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிதைத்து விடும். நான்கு மூலையிலையும் கார்னர்ல போட்டு விட்டாலோ, இல்லை வடக்கு மத்திய மத்தியிலையோ வடகிழக்கிலேயோ கிழக்கு மத்திய மத்தியிலையோ போட்டு விட்டாலோ ஒரு மனிதன் பெருமளவில் பிரச்சனையை சந்திக்கிறான். குபேர மூலையில எதுவுமே மேலே டேங்கை வச்சுட்டேன்னா இப்போ அந்த டேங்க் மேலே ஏறி நின்று பார்த்தா உங்களுக்கு எல்லா மூலையும் பள்ளமாக இருக்கும். ரெண்டாவது, படிக்கட்டுக்கு தயவு செஞ்சு கிரானைட்லாம் போடாதீங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு.
பாத்ரூம்ல என்ன சார் பிரச்சனை?
இப்போ அவுட்ரு பாத்ரூம் வீட்டு சுவரில் சேர்த்து கட்டுவோம். பாத்ரூம் மட்டும் அந்த நாலு அடி அஞ்சு அடி சவர் இழுத்து
இப்போ வண்டி போறதுக்குன்னு ஒரு கேட்டு, காருக்குன்னு ஒரு கேட் போடுவோம் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே.
கரெக்டு போடக்கூடாது.
அந்த மாதிரி ரெண்டு கேட்டா போடலாமா?
பிரச்சனையும் அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு இருக்கும்.
பெயிண்ட் கலருக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
பிளாக்கு ரெட்டு மட்டும் அடிக்கக்கூடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
ஜோதிடம் ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம் சார். அதே மாதிரி நீங்கள் இப்போ வாஸ்து ரிலேட்டடாகவும் நிறைய சைட்டில் போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் மேஜராக வந்து மக்கள் எந்த விஷயத்தில் தப்பு பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க சார்?
வாஸ்துல எந்த இடத்துல அதிகமாக தவறு நடக்கும் அப்படின்னா
ம்
மூணு இடத்துல நடக்கும். ஒன்று பாத்ரூம், இன்னொன்று படிக்கட்டு,
ஓகே. ம்
இன்னொன்று மெயின் கேட்டு.
ம்
இது இந்த பாத்ரூமும் படிக்கட்டும் பண்ணுற ஒரு பிரச்சனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிதைத்து விடும்.
ம் ம்
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அதை சிதைத்து விடும்.
ஓகே.
இதில் முதல்ல மேஜராக பிரச்சனையை தர்றது எதுன்னு கேட்டிங்கன்னா படிக்கட்டு.
ம்
இந்த படிக்கட்டு பண்ணுற நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, அது பெரிய ப்ராப்ளத்தை கொடுத்துரும்.
ம் நோ.
இப்போது ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள், கிராமத்தில் உள்ள மனிதர்கள் பெருமளவில் பொருளாதாரத்தில் வெற்றி இல்லை என்றாலும் ஆரோக்கியத்தில் சீராக இருந்தார்கள், பெரும் கடன் இல்லை.
ம்
காலைல மாட்டை ஓட்டின்னு போவாங்க, இன்னைக்கு காலைல கஞ்சி எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு மாடு மேய்ஞ்சுன்னா ஓட்டுனதை கட்டிட்டு தொண்ணூறு வயசு நூறு வயசு வரல வாழ்ந்தான்.
ம்
இன்னைக்கு முப்பது வயசுல ஒருத்தர் இன்சுலின் போடுறான், நாற்பது வயசுல ஒருத்தர் டயாலிசிஸ் பண்ணுறான்.
ம்
உடல் ஆரோக்கியம் அங்கே கெட்டி விட்டது.
ம்
அதன் பிறகு கோடி ரூபாய் இருந்தாலும் என்ன பலன்? வாழ முடியாதுல்ல. உங்ககிட்ட பத்து கோடி ரூபாய் இருக்குது, ஆனால் ஸ்வீட் சாப்பிட முடியாது, சுகர் இருக்குது.
ம் ம்
அப்போது இந்த உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்லுவோம் கிழக்கு.
ம்
கிழக்கு என்ற பகுதி பாதிக்கப்பட்டால் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும்.
ம்
அதே மாதிரி தான் இந்த படிக்கட்டு பண்ணுகின்ற நெகட்டிவ் எனர்ஜி இந்த கிழக்கு மத்தி மத்தியிலே படிக்கட்டு வந்து விட்டாலோ
ம் ஓகே.
இல்லை என்றால் இந்த படிக்கட்டை நான்கு மூலையிலையும் கார்னரில் போட்டு விட்டாலோ, இல்லை வடக்கு மத்தியமத்திலேயோ வடகிழக்கிலேயோ கிழக்கு மத்தியமத்திலேயோ போட்டு விட்டாலோ ஒரு மனிதன் பெருமளவில் பிரச்சனையை சந்திக்கிறான்.
ம்.
ஆனால் மனிதர்கள் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி மாடிக்கு போகிறதுக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும், சுற்றிட்டு போக முடியாதுன்னு
ம்.
வடக்கு மத்தியமத்தில் கிழக்கு மத்தியமத்திலலாம் படிக்கட்டு போடுறாங்க.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையை மட்டுமல்லாத உடல் ஆரோக்கியத்தையும் சேர்த்து கெடுத்து விடும் என்பது சில பேருக்கு நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
ஓகே.
படிக்கட்டுன்னு வந்துட்டா ரெண்டே இடம் தான், மேற்கு அல்லது தெற்கு மத்தியமம் தான்.
ம். ம்ஹும்.
தென்மேற்கு மூலையில் கூட நீங்கள் போடக்கூடாது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வாட்டர் டேங்கே கட்டினா கூட தென்மேற்கு மூலையில் கட்டாதீங்க, மேற்கு மத்தியமத்தில் வைங்க,
ம்.
மேற்கு மத்தியமத்தில் வைங்க, அதுதான் பர்ஃபெக்டு. தென்மேற்கு மூலையில் எதுவுமே வைக்காதீங்க, குபேர மூலையில் எதுவுமே மேலே டேங்கை வச்சுட்டேன்னா அப்போ அந்த டேங்க் மேலே ஏறி நின்று பார்த்தா உங்களுக்கு எல்லா மூலையும் பள்ளமாக இருக்கும்.
ம். ம்ஹும்.
அப்போ மேற்கு மத்தியமத்தில் வச்சா மட்டும் பள்ளமாக இருக்காதுன்னா இருக்கும், ஆனால் அது சரி.
ம்.
வாஸ்துல நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்கன்றது தான் முக்கியமாக கண்டி.
ம்.
நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நான் வந்து உச்சத்தில் ஜன்னல் வச்சுட்டேன், உச்சத்தில் வாசல் வச்சுட்டேன், நான் மட்டும் ஜெயிக்க முடியாது.
ம்ஹும்.
ஒரு படிக்கட்டுன்னு எடுத்துட்டா மேற்கு அல்லது தெற்கு மத்தியமத்தில் தான் வரணும், வடக்கு மற்றும் கிழக்கு மத்தியமத்தில் வரக்கூடாதுன்னா கூடாது தான்.
ம்.
அதேமாரி இந்த டூப்ளெக்ஸ் வீடு கட்டுறவங்க தான் இதில் பெரிய லெவலில் மாட்டிக்கிறாங்க. கிழக்கு மத்தியம் வடக்கு மத்தியமத்தில் கொடுத்துட்றாங்க.
ம்.
அவுட்டரில் கட்டுறவங்க தப்பு கிடையாது. இந்த அவுட்டரில் கட்டுற படிக்கட்டுகள் மழை பெஞ்சா நனைக்கணும், கேன்டிலிவராக இருக்கணும், மேலே வந்து ஹெட்ரூம் கட்டக்கூடாது.
ம். ம். ஓஹோ.
இப்போ மேற்கு மத்தியமத்துலேயோ தெற்கு மத்தியமத்துலையோ படிக்கட்டு கட்டினா நீங்கள் ஹெட்ரூம் கட்டிக்கலாம்.
ம்.
நான் வடமேற்கு மூலையில் கட்டுறேன், தென்கிழக்கு மூலையில் படிக்கட்டை கட்டுறேன் அவுட்டரில், ஆனால் நான் ஹெட்ரூம் கட்டிக்கலாமா?
ம். ம்.
கட்டக்கூடாது.
ம்.
ஹெட்ரூம் கட்டினீங்கன்னா அந்த பகுதி உயரமாயிடும், மற்ற பகுதி பள்ளமாயிடும், அந்த இடத்தில் ஒரு வாஸ்து குறைபாடு ஏற்படும். அப்போ இந்த படிக்கட்டில் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. எவ்வளோதான் வாஸ்து வாஸ்து தெரிந்தவர்களே சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கட்டில் தப்பு பண்ணிடுவாங்க.
ம்ஹும்.
நான் ஆன்டி கிளாக் வைஸாக திரும்ப போகிறேன், கிளாக் வைஸாக திரும்ப போகிறேன், இதெல்லாம் இல்லை.
ம்.
நீ படிக்கட்டை எங்கே கட்டுற? இந்த மனையடி சாஸ்திரம்லாம் விட்டுருங்க, இந்த குழிக்கணக்கெலாம் வேண்டாம்.
ம்.
இந்த சவுத்து பெல்ட், இந்த கொங்கு பெல்ட்லாம் குழிக்கணக்கெலாம் கேட்பாங்க, அதெல்லாம் வேண்டாம்.
ம்ஹும்.
படிக்கட்டுன்னு கட்டினா அவுட்டரில் கட்டினா கேன்டிலிவர் தான், மழை பெஞ்சா நனையணும், சரிங்களா?
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, வீட்டோடைய வடக்கு கிழக்கு மத்தியமத்தில் படிக்கட்டு வரக்கூடாது, வடகிழக்குலேயும் வரக்கூடாது.
ம்ஹும்.
படிக்கட்டு வரக்கூடிய ஒரே ஏரியா மேற்கு அல்லது தெற்கு மட்டும்னா மட்டும்தான். அதில் நோ காம்ப்ரமைஸ்னால் காம்ப்ரமைஸ் கிடையாது.
ம்.
முன்னாது அவுட்டரில் கட்டக்கூடிய படிக்கட்டுகள் வடமேற்கில் கட்டினாலும் தென்மேற்கில் கட்டினாலும் தென்கிழக்கில் கட்டினாலும் வடகிழக்கு கட்டக்கூடாது. தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்கில் படிக்கட்டு கட்டுறீங்கன்னா கேன்டிலிவரில் கட்டுங்க, மேலே ஹெட்ரூம் கட்டாதீங்க.
ம்.
இதுதான் படிக்கட்டுடைய வாஸ்து. ரெண்டாவது, படிக்கட்டுக்கு தயவு செஞ்சு கிரானைட்லாம் போடாதீங்க.
ம். என்ன காரணத்துக்காக சார்?
கனிம வளங்களை நீங்கள் அதிகமாக சதைச்சிங்கன்னா பெரிய ஆபத்தில் துணை சேர்த்து
ம்.
அதிகமான பிரச்சனையை கொடுத்துவிடும்.
ம்.
இப்போ பெங்களூர் ஒசூர் சைட்லாம் போனீங்கன்னா கிரானைட்டு ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
சரிங்களா? இந்த கிரானைட்களை ஏன் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, நம்மளுடைய கனிம வளங்களை அதிகமாக சுரண்டி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு.
ம்.
அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. வேணவே வேணாம்னு சொல்ல, படிக்கட்டுக்கெல்லாம் கூட நீங்கள் கிரானைட் போடுறாங்க சில இடத்துல, அதெல்லாம் வேண்டான்னு கொஞ்சம் தவிர்த்துருங்க.
ஓகே. இப்போ பாத்ரூம்ல என்ன சார் பிரச்சனை? நிறைய பேர் பண்ற பிரச்சனைகள்.
பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வசதியாக இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த பாத்ரூம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டு உள்ளே மூணு நாலு பாத்ரூம் வச்சுட்டு அவுட்டரில் ஒரு பாத்ரூம் வைப்பாங்க.
ம். ம். ஆமா, அது பார்த்துருக்கேன். ம்.
இந்த அவுட்டரில் வைக்கிற பாத்ரூம் தான் என்ன பண்ணிடுவாங்கன்னா, சில பேர் அவுட்டரில் இருக்க பாத்ரூமை வீட்டிலேருந்து தள்ளி கட்டுவாங்க.
ம். ம்.
சில பேர் அவுட்டர் பாத்ரூம் வீட்டு சுவரில் சேர்த்து கட்டுவாங்க.
ம்ஹும்.
அப்படி சேர்த்து கட்டும்போது அந்த பாத்ரூம் மட்டும் அந்த நாலு அடி அஞ்சு அடி சவர் இழுத்து இந்த ஒரு எக்ஸ்டெண்ட் மாதிரி இருக்கும், எக்ஸ்டெண்ட் ஆன மாதிரி அந்த மூளை மட்டும் இழுத்தா மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
ஏன் கேட்டிங்கன்னா, பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தால், டெத்துக்கு போயிட்டு வந்தால் குளிக்கிறதுக்கு அவுட்டரில் ஒரு பாத்ரூம் வேணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த மூளை மட்டும் இழுத்தா மாதிரி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வாஸ்து டோட்டலாக அடிபட்டு போயிடும்.
ம்.
டோட்டலாக அந்த இடத்துல வாஸ்து குறைபாடு ஆகிடும்.
ஓகே.
இந்த அவுட்டர் பாத்ரூம் கட்டுறவங்க யாராக இருந்தாலும் வீட்டோடைய தாய் சவரில் ஒட்டக்கூடாது ஒன்று.
ம். ம்.
சரிங்களா? இன்னொரு விஷயம் முக்கியமாக என்னென்னா, இந்த அவுட்டர் பாத்ரூமில் சரி வீட்டுடைய தாய் சவத்திலே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா வழி வந்து வீட்டு உள்ளே இருந்து வைக்காமல் அவுட்டர் பாத்ரூமுக்கு வெளியே தான் வழி வைப்பாங்க.
ம். ம்.
அப்படி வைக்கும்போது என்ன ஆகிடணும், இப்போ அதை இடிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, அந்த பாத்ரூமை இடித்து தாய் சுவருக்கும் பாத்ரூமுக்கும் ஒரு கேப் விட்டாலே அது வாஸ்து சரியாகும்.
ஓகே. அதே மாதிரி இப்போ நம்ம கேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சார், இப்போ வண்டி போகிறதுக்குன்னு ஒரு கேட்டு, காருக்குன்னு ஒரு கேட் போடுவோம் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே.
கரெக்டு, போடக்கூடாது.
அந்த மாதிரி ரெண்டு கேட்டாக போடலாமா? ம்.
இப்போது பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஒன்று எக்ஸிட் ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்.
பெட்ரோல் பங்க்கில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஒன்று எக்ஸிட் ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
பெரிய பெரிய ஹோட்டல் சோலா பாருங்கள், ஹயாத் பாருங்கள், தி பார்க்கு, தாஜ் எல்லாத்துலேயும் பாருங்கள், என்ட்ரி ஒன்று நோ கேட் ஒன்று.
ம்.
ஒரு வாசல் உச்சத்தில் வைத்தால் இன்னொரு வாசல் நீச்சத்தில் தான் அமையும்.
ம்ஹும்.
பெரிய பெரிய ஹோட்டலு, பங்க்கு இதெல்லாம் தேட்டர்லாம்.
ஓகே. ம்.
அப்போ அங்கே வாஸ்து சரியாக இல்லைன்னு அர்த்தம். எங்கெல்லாம் வாஸ்து குறைபாடு இருக்கோ அங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய ஆராய்ச்சி.
ஓகே. ஆனால் அங்கெல்லாம் வருமானமும் ஜாஸ்தி ஆகுது இல்லையா சார்?
வருமானமும் ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்கேற்ற பிரச்சனையும் அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு இருக்கும். அது நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
வாஸ்து நிபுணராக இருந்து நான் சொல்கிறேன், யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு பர்சனலாக தெரியும்.
ம். ம்.
வெளியே இருந்து பார்க்கறதுக்கு பெரிய விஷயமா நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் சம்மந்தப்பட்ட நபருக்கு என்ன பிரச்சனைன்னு நம்மளால் சொல்ல முடியும்.
ஓகே. இப்போ ரெண்டு கேட்டுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வருமா, இல்லை குடும்ப ரீதியாக பிரச்சனைகள் வருமா?
குடும்ப ரீதியான பிரச்சனைகள் வந்துடும்.
ம்.
புரியுதுல?
ம்.
அந்த கேட்டு வந்து ரெண்டுலாம் வைக்கக்கூடாது. இப்போது ரெண்டு கேட்டு எப்படின்னா, இப்போ நடந்து போகிறதுக்கு ஒரு கேட்டு, காருக்கு ஒரு கேட்டு, அப்படி வைக்கிறது ஓகே. ஆனால் அந்த கார் கேட்டே ரெண்டாக வைக்கக்கூடாதுன்ற,
ம். பெரிய கேட்டாவே ரெண்டா வைக்க கூடாது.
ரெண்டாக வைக்கக்கூடாது.
ம். ம்.
அது வந்து மிகப்பெரிய தவறாயிடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பாயிடும்.
ம்.
அது அது பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஆனால் இப்போ தேட்டரில் கூட்டம் கூடுது, ரயில்வே கேட்டில் கூட்டம் கூடுது, ரயில்வே ஸ்டேஷனில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் கூட்டமாக இருக்கும், மெட்ரோவில் கூட்டமாக இருக்கும்.
ம்.
ஏன் மெட்ரோ ஸ்டேஷனில் கூட்டமாக இருக்கும்?
ம்.
அங்கெல்லாம் வாஸ்து கிடையாது, அங்கே எல்லாமே வாஸ்து தப்பு.
ம்.
வாஸ்து தவறான இடத்தில் மக்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா மக்கள் தேவையை தேடி தான் ஓடுறான்.
ம்.
அப்போ வாஸ்து குறை இருக்கனால அந்த இடத்துல தேவை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
வாஸ்து சரியாக இருக்குன்னா அந்த இடத்துல நிறைவாக இருக்குன்னு அர்த்தம். நிறைவாக இருக்கிற இடத்த யாரை தேடி போடுவா? நம்மளாம் தேவையை நோக்கி தானே பிறந்திருக்கோம்.
ம்.
அப்போ தேவையை நோக்கி தான் ஓடும்.
அதே மாதிரி இப்ப நம்ம நிலவாசலுக்கு பின்னாடியே நம்ம கொல்லவாசல்னு அப்ப அப்போ வைக்கிறதெல்லாம் வழக்கம் உண்டு. இப்போ கொல்லவாசலுமே இந்த திசை பார்த்து தான் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது.
ஆமாம், நிலவாசல் எதுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட் வைக்கணும்.
நேரா ஆப்போசிட்ல தான் வைக்கணும். ம்.
ஆமாம், இது உச்சம்னா அதுவும் உச்சத்தில் தானே வைப்பீங்க, எப்படி மாற்றி வைக்க முடியாது?
ம். ம். அப்படி மாத்தி வச்சாங்கன்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
மாற்றி வச்சாங்கன்னா நிச்சயமாக வயிறு மற்றும் இருதயம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும்.
ம். ம்.
ஜிக்ஸாக்காக போகுது இல்லை, போகக்கூடாது.
ம். ம்.
வாஸ்துனாலே என்ன?
ம்.
காற்று உள்ளே வந்து வெளியே போகணும்.
ம்.
அந்த உள்ளே வர காற்று உள்ளே வந்த மாதிரியே வெளியே போகிறது தான் வாஸ்து.
ஓகே.
அது உள்ளே போய் கொஞ்சம், இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் மூச்சு விட்றீங்க, உள்ளே போய் மூச்சு பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன ஆகுது?
ம்.
ஒரு கையோ காலோ நம்மளால் தூக்க முடியாது, கொஞ்ச நேரத்துக்கு அசைக்க முடியாதுல்ல.
ம். ஆமா. ம்.
உடம்பு வேறு, வீடு வேறு இல்லை.
ம்.
அதுக்கு தான் ஜன்னல் வைக்க சொல்கிறோம். ஒரு மனிதனுடைய தலையில் எப்படி ஐம்புலன்கள் இருக்கோ, கண்ணு, காது, மூக்கு, அதே மாதிரி வீட்டுக்கும் இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த வீடு காற்றோட்டமாக அழகாக காற்று உள்ளே வந்து வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, செல்வம் செழிப்போட இருப்பாங்க.
ஓகே. அதே மாதிரி சார், இப்ப பெயிண்ட் கலருக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஆ நிச்சயமாக இருக்குது.
அது என்ன மாதிரியான கலர் என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுக்கும்?
பாருங்க, பிளாக்கு ரெட்டு மட்டும் அடிக்கக்கூடாது, மற்ற எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்,
ஓகே. ம். மத்த எந்த பெயிண்ட் இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே இருக்காது.
அடிச்சு வச்சுக்கலாம். ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ஒரு கலர் அடிப்பது ரொம்ப சிறப்பு.
ஓஹோ.
சாண்டிலு, லைட் கிரே, இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கலாம்.
ம். வாஸ்து பற்றின நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களோட தெளிவான விளக்கத்திற்கு நன்றி.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.